So nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minute chart. Sorry guys, நேற்று என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல டியூ டு சம் இஷ்யூ ஷெடியூல்ஸ்னால. ஸோ நேற்று என்ன சொல்லியிருந்தேன், இன்னைக்கு என்ன சொல்லியிருந்தேன், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, நான் வந்துட்டு மார்க்கெட்ஸில் ஒரு டவுன் சைடு கன்சாலிடேஷன் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நேற்றுக்கான வீடியோஸில் தான் நான் சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக அந்த மாதிரி நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நடக்கலன்னு தான் சொல்லணும். Because மார்க்கெட்டோட ஓப்பனிங் பாயிண்ட் வந்துட்டு நேற்றுக்கான மார்க்கெட்டில் இங்கே இருந்துச்சு. பட் அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணாலும் கூட எண்ட் ஆஃப் the டேல ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மணிக்கு மேலே நல்ல ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்து மார்க்கெட் க்ளோஸ் ஆனிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நேத்திக்கான மார்க்கெட்டில் நம்மளோட அனாலிசிஸ் ஃபெயில் ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்றுனால வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியாதனால நேற்றுக்கான அனாலிசிஸை நான் பெருசாக எங்கேயும் ஷேர் பண்ணல. பட் ஸ்டில் நான் வந்துட்டு டெலிகிராம் குரூப்பில் க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருப்பேன். ஸோ நான் கொடுத்திருந்த க்ரூஷியல் பாயிண்ட் ஃபார் நிஃப்டிங்கிறது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டாக இருந்திருக்கும். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது எக்ஸாக்ட்லி இங்கே. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டோட லோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty twenty five thousand nine hundred and ninety eight. நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்ஸுக்கும் ஐ மீன் நம்ம சொல்லியிருந்த க்ரூஷியல் பாயிண்ட்ஸுக்கும் நிஃப்டியோட லோஸுக்கும் ஜஸ்ட் ஒரு ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. அண்ட் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா start moving up side. So நல்ல ஒரு அப்பர் சைடு மட்டுமா பார்க்க முடிஞ்சிச்சு. To be precise exactly opening to closing நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு zero point six five percent, which is great. So zero point six five பர்சன்ட்ங்கிறது ஒரு நல்ல மூவ், நல்ல ஒரு அப்பர் சைட் மூவ். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒன் ஹண்ட்ரட் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட மூமெண்டம் கொடுத்துருந்தாங்க நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மூமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ நமக்கு நேஸ் ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் நேஸ்னா நாஸ்டாக் சொல்கிறேன். ஸோ நான் ஜஸ்ட் மினிட் அந்த சார்ட்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த ஹைஸை வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டேன். ஐ மீன் இங்கே ப்ரீவியஸாக ஃபார்ம் ஆன ஹைஸை பிரேக் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு இன்னைக்கு ஏழு மணிக்கு மேலே நம்ம ஃபியூச்சர்ஸ் போனோம்னா இன்னும் கிளியராக பார்க்க முடியும். ஸோ ஓப்பனிங் பாயிண்ட் ஒரு கேப்பை ஆகி ஓப்பன் ஆனாலும் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு அங்கேருந்து ஒரு நல்ல டவுன் சைடு மூவ் இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு இப்போ அகைன் ஒரு அப்பர் சைடில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்ம நம்ம ஊர் டைமிங்க்கு நைட் ஒரு பன்னெண்டரை இல்லை ரெண்டு மணி சம்திங் அந்த அந்த டைமில் க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நமக்கு தெரியும் ஓரளவு நேஸ் எந்த சைடில் மூமெண்டம் கொடுக்குறாங்கன்ட்டு. சப்போஸ் நேஸ் நேத்தியோட க்ளோசிங்கை விட இன்னைக்கு கீழே போய் க்ளோஸ் ஆனாங்கன்னா மோஸ்ட் லைக்லி நாளைக்கு nifty கேப் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நேஸ் வந்துட்டு நமக்கு நைட் எப்படி மொமெண்டம் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நேஸ் வந்து நமக்கு நல்ல ஒரு டவுன் சைடோ இல்லை அப் சைடோ மொமெண்டம் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு மோஸ்ட் லைக்லி nifty அந்த சைடில் ஓப்பன் ஆகி ஃபர்தராக ட்ரேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் இப்போ நம்ம பார்த்தது அந்த க்ளோஸை தா ஐ மீன் அந்த கேப்பை தாண்டி க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா, சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் ஒரு கேப் டவுன் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு ஃபார்ம் ஆன ஹைஸுக்கு காரணமாக இருக்கிற இந்த கேண்டிலை மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் கேப் டவுன் ஆனாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏரியா நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஆர்டர் பிளாக்காக ஒர்க் ஆகும். சப்போஸ் கேப் டவுன் ஆனாங்கன்னா திருப்பி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஆர்டர் பிளாக்ஸ் கிட்ட வரப்ப we can expect some down side momentum. இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டை பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணுறதுங்கிறது மச் பெட்டராக இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் கேப் டவுன் ஆனாங்கன்னா இது நம்மளோட பிளானாக இருக்கும். சப்போஸ் கேப் அப் ஆனாங்கன்னா இன்னைக்கான மார்க்கெட்டோட ஹைஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. So which is twenty six thousand two fifty. So twenty six thousand four two ஃபிஃப்டியை markets once Appar சைடில் கட் ஆகிறப்ப நம்ம ஃபர்தராக ஒரு அப் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் ஒரு கேப் டவுன் ஆனாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த கேண்டிலோட லோஸையோ இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட்லேயோ திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ இந்த கேண்டிலோட கோஆர்டினேட்ஸ், ஐ மீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த கே கேண்டிலோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. இந்த ஃபிஃப்டி பாயிண்ட் ஜோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. This might act as a resistance for upcoming markets, especially for tomorrow's market. So இதுதான் என்னுடைய நிஃப்டியோடைய view point for tomorrow's market. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸா. ஸோ பேங்க் நிஃப்டி இப்போதைக்கு கொஞ்சம் consolidation momentum. So to be precise exactly வந்துட்டு நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தோம்னா it's been in a consolidation momentum for a while. So markets வந்துட்டு இப்போ தான் ஒரு அப்பர் சைடில் கட் ஆகி மேலே வந்துட்டு க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த டேரக்ஷனில் போகணும், ஆப்வியஸ்லி உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் படி அப்பர் சைடில் தான் போய் ஆகணும். பட் நமக்கு வந்துட்டு இது மேபி ஒரு லிக்விடிட்டி ஸ்வீப்பாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் திருப்பி இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஏரியாவில், அதாவது இந்த கன்சாலிடேஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் ஏரியா கிட்ட வரப்ப நீங்கள் பை பண்ண ட்ரை பண்ணலாம். அது ஒரு பாயிண்ட். சப்போஸ் இதை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு மார்க்கெட் ஷிஃப்ட் ஆகி கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ என்னுடைய என்னுடைய ஏரியாஸ், என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த area which is fifty four thousand twenty three, almost fifty four thousand. So நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய crucial point fifty four thousand. Once market fifty four தௌசண்ட்க்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we can expect some down side momentum. Or அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is for today's video. So இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until this is Kannan signing from Master.